தமிழக அரசு தமிழக மக்களின் பயணத்தை எளி எளிதாக்குவதற்காகவும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காகவும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, பஞ்சாயத்து, கிராமங்கள் மற்றும் ஒவ்வொரு சாலைகளிலும் புதிய புதிய மேம்பாங்க மேம்பாலங்களையும் புதிய புதிய சாலை விரிவாக்கத்தையும் உண்டாக்கியிருக்கின்றார்கள். இது மக்களுக்கு பயண நேரத்தை குறைப்பது மட்டுமல்லாமல் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதும் மிகுந்த பயன்பாட்டுக்கு உகந்ததாக உள்ளது. ஆனாலும் ஒரு குறை உண்டு. எண்ணற்ற இடங்களில், கிராமங்களில், நகராட்சி ஊர்களில், மாநகராட்சி ஊர்களில் உள்ள மேம்பாலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் மின் விளக்குகள் ஒழுங்காக எரிகின்றனவா என்று பார்த்தால் அது பூஜ்ஜியமாக உள்ளது. காரணம், அதை நிர்வகிக்கக்கூடிய அந்த சாலை விளக்குகளை பராமரிக்கக்கூடிய ஊராட்சியாக இருக்கட்டும், பேரூராட்சியாக இருக்கட்டும், சரிவர அதை கவனிப்பதில்லை என்பது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை உண்டாக்குகிறது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால், சென்னையில் தாம்பரம் அருகில் பெருங்களத்தூர், அதை தாண்டி வண்டலூர். அந்த வண்டலூர் மேம்பாலங்கள் இரவு நேரங்களில் சில நேரங்களில் மின் விளக்குகள் எரிவதில்லை. அதே போல ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் புறவழிச்சாலையை இணைக்கக்கூடிய பாதைகளில் மின் விளக்குகள் சரியாக எரிவதில்லை. உதாரணமாக செங்கல்பட்டு இருந்து வருகின்ற ஒவ்வொரு வாகனங்களும் கூடுவாஞ்சேரி அந்த பகுதியில் சில நேரங்களில் சாலைகளில் மின் விளக்குகள் எரிவதில்லை. வண்டலூர் ரயில் நிலையம் அருகில் ஒரு மேம்பாலம் ஏறுகின்றது. அந்த மேம்பாலத்தில் இடது பக்கம் ஏறி இடது பக்கம் திரும்பினால் படப்பை காஞ்சிபுரம் செல்லக்கூடிய வழிகள். அங்கிருந்து வரக்கூடிய வாகனங்கள் அந்த பாலத்தில் ஏறி தாம்பரத்திற்கு இறங்குவதும், செங்கல்பட்டுக்கு வருவதென்றால் அந்த பாலத்தின் மேலே உள்ள அந்த ரவுண்டு ரவுண்டானா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வந்து திரும்ப வேண்டிய கட்டாயம். ஆனால் நாலு பக்கமும் வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது, மின் விளக்குகள் ஒன்று கூட இல்லை. இது சில நேரங்களில் மிகப்பெரிய ஒரு விபத்துக்கு நேரிடுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. விபத்துக்கள் ஏற்படுகிறது. அதே போல வண்டலூர் பஸ் ஸ்டாண்ட் பஸ் நிலையம் செல்லாமல் அந்த வண்டலூர் ஆரம்பத்திலிருந்து கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையம், புதிய மேம்பாலம், அதில் மின் விளக்குகள் எப்பொழுதும் எரிவதே இல்லை. இதை யார் பராமரிப்பது? ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்து, ஊராட்சி, நகராட்சி இப்படிப்பட்ட பாலை பாலங்களில் சாலைகளில் உள்ள மின் விளக்குகளை பராமரிக்க வேண்டும். ஒவ்வொரு குக்கிராமங்களிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் நிலவுகிறது. கிராமங்கள் தான் இந்த தமிழ்நாட்டின் முதுகெலும்பு. ஆனால் அந்த கிராமங்களில் சாலை வசதிகளும் இல்லை, மின் விளக்குகளும் இல்லை. ஆனால் சாலை வசதிகளை ஏற்படுத்துகிறோம் என்று ஒவ்வொரு பக்கமும் வேலைகள் நடந்து கொண்டிருந்தாலும் இன்னும் எண்ணற்ற குக்கிராமங்களில் மின் விளக்குகள் சரியாக எரிவதில்லை, சாலை வசதிகள் சரியாக இல்லை. இதை இந்த தமிழக அரசு ஒவ்வொரு கிராமங்களிலும், ஒவ்வொரு நகரங்களிலும், ஒவ்வொரு மாநகராட்சி பகுதிகளிலும், புறவழிச்சாலைகளிலும் இந்த மின் விளக்குகள் எரிவதற்கும் பழுதான சாலைகளை சீரமைப்பதற்கும் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எண்ணற்ற விபத்துகளை தவிர்ப்பதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். இந்த மின்விளக்கு இல்லாத காரணத்தினால் இரவு நேரங்களில் புறவழிச்சாலைகளிலும் கூட மிக பிரதான சாலைகளில் இங்கிருந்து சென்னையிலிருந்து து திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை இப்படி மார்க்கமாக செல்லக்கூடிய அந்த சாலைகளிலே சில இடங்களில் மின் விளக்குகள் எரியாமல் இருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. முன்பெல்லாம் ஒரு பக்கம் சாலையிலே போகின்ற வாகனங்களும் வருகின்ற வாகனங்களும் உண்டு. இங்கிருந்து திருநெல்வேலி செல்லக்கூடிய வாகனமும் அங்கிருந்து சென்னை வரக்கூடிய வாகனமும் ஒரே சாலையில் தான் பயணிக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல, ஒரு வழிச்சாலையாக மாற்றியாகிவிட்டது. ஆனால் இப்பொழுது விபத்து எப்படி நடக்கிறது தெரியுமா? முன்னே சென்று கொண்டிருந்த வண்டி மீது மோதுவதுதான் விபத்தாக மாறியிருக்கிறது. இல்லை, நின்று கொண்டிருக்கிற வண்டியின் மீது, வாகனங்களின் மீது பின்வந்த வேகமாக வரக்கூடிய வாகனங்கள் மோதுவது, விபத்தை ஏற்படுத்துவது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. காரணம் என்ன? மின் விளக்குகள் இல்லை. அந்த மின் விளக்குகள் எல்லா இடங்களிலும் சரியாக பராமரிக்கப்பட வேண்டும். சாலைகள், கிராமங்கள், புறவழிச்சாலை இணைக்கக்கூடிய பாதைகள் எல்லா இடங்களிலும், குறிப்பாக மேம்பாலங்களில் மின் விளக்குகள் இரவு நேரத்தில் நிச்சயமாக கண்டிப்பாக எரிவதற்கு, அந்த மின்விளக்கு பயன்பாட்டில் வருவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் தலைவர் முனைவர் பொன் பாலசுப்ரமணியன்.